Hello everyone. So episode 9ல் இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் Computer Vision. So எப்படி AI வந்து இந்த உலகத்தை பார்க்குது, அதாவது இமேஜஸையும் ஒரு விஷுவலையும் AI வந்து எப்படி மனுஷனை மாதிரியே பார்க்குது அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? So what is computer vision? Computer vision அப்படின்ற இந்த ஒரு டெக்னாலஜி வந்து ஏஐயை வந்து ஒரு இமேஜையோ ஒரு வீடியோவையோ பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணி அது என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன டாஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த டாஸ்க்கு அதை செய்யறதுக்காக ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் இந்த Computer Vision. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த AI ரொம்ப அக்யூரேட்டாக மனுஷனோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ நம்ம நிறைய அதுக்கான எக்ஸாம்பிள்ஸை நம்ம அப்கமிங் ஸ்லைட்ஸில் நம்ம பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக புரிஞ்சுக்கலாம். ஸோ ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது எக்ஸாம்பிளாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டில் செக்யூரிட்டி ஸ்கேனர்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு பேக்கேஜ் இருக்குன்னா அந்த பேக்கேஜை ஸ்கேன் பண்ணி அதில் இருக்க பொருள் வந்து லீகலாக இல்லீகலான்னு ஸ்கேன் பண்ணுறது, ஒரு ஃபேஸ் ரெக்கக்னிஷன் பண்ணுறது, இதெல்லாமே வந்து இந்த Computer Vision டெக்னாலஜியை பேஸ் பண்ணி தான் நடக்குது. அதே மாதிரி Farming drones. ஸோ ஒரு ஏக்கர் கணக்கில் பெரிய நிறைய ஏக்கர் கணக்கில் நம்ம பயிரெலாம் வச்சுருக்க ஒரு ஃபார்மர்ஸ்க்கு இந்த ட்ரோன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா எல்லா பயிரையும் வந்து நம்ம வந்து ரொம்ப கவனித்து பார்க்கறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த ட்ரோன் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த என்டையராக அந்த ஃபார்மை ஒரு இமேஜாக எடுத்துக்கிட்டு அதில் ஜூம் பண்ணி ஸோ ஏதாவது ஒரு பயிருக்கு ஏதாவது ஒரு தொற்று ஏதாவது ஏற்பட்டிருக்கா, அதனால மற்ற பயிருக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா, அது என்ன மாதிரி தொற்று அந்த பயிருக்கு ஏற்பட்டிருக்கு, இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த ஃபார்மருக்கு அது கொடுக்குற அளவுக்கு இப்போ டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால ஃபார்மருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆரம்ப கட்டத்திலேயே அவங்க அந்த என்ன டிசீஸ் அந்த பயிருக்கு இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அவங்க அதுக்கேற்ற ஆக்ஷன் எடுக்கலாம். அதே மாதிரி லைசன்ஸ் பிளேட் ரெக்கக்னிஷன். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இப்போல்லாம் டிராஃபிக் சிக்னல்ஸில் வயலேட் பண்ணுறோம் அப்படின்னா இமிடியேட்டாக வந்து நமக்கு ஃபைன் வந்து வந்துடுது. ஸோ அது வந்து இந்த Computer Vision டெக்னாலஜியை பேஸ் பண்ணி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏன் வந்து Computer Vision வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் ப்ராடக்டோட டிஃபெக்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால குவாலிட்டி கண்ட்ரோல் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில். மெடிக்கல் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன், எக்ஸ்ரே இதெல்லாத்தையும் வந்து இந்த டெக்னாலஜி அனலைஸ் பண்ணி முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த நோயை பற்றிய இன்ஃபர்மேஷனை அனலைசஸ் பண்ணி இது வந்து டாக்டர்ஸ்க்கு கொடுக்கறதுனால அவங்களுடைய டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க என்ன அடுத்து பண்ணணுன்றதுக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி self driving car, autonomous vehicles. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் ஃப்யூச்சரில் இந்த கம்ப்யூட்டர் விஷனை பேஸ் பண்ணி கண்டிப்பாக வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த Computer Vision அப்படின்ற இந்த விஷயம் வந்து இன் ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி தான் இது. இப்போவும் இருக்குது, இன்னும் ஃபியூச்சரில் இன்னும் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக கண்டிப்பாக வரதான் போகுது. ஸோ நம்ம மனுஷன் எப்படி இப்போ கரண்ட்டாக நம்ம ஒரு ஹியூமன் எப்படி ஒரு விஷயத்தை ஒரு விஷுவலை பார்த்து அதுக்கு நம்ம ஒரு ஆக்ஷன் எடுக்கிறோம், இல்லை நம்ம ரியாக்ட் பண்ணுறோமோ, அதே மாதிரி இந்த Computer Vision technology base பண்ணி AI மனுஷனோட ரொம்ப வேகமாக செயல்படுது, ரொம்ப அக்யூரேட்டாக செயல்படுது, அதே நேரத்தில் 24/7 செயல்படுது. ஸோ அதனால் நிறைய இடத்துல இந்த டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த Computer Vision technology உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தயவு செஞ்சு கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது சின்ன சின்ன வீடியோவாக நான் போடுற 5 minutes வீடியோன்றனால தான் ரொம்ப சுருக்கமாக ஒவ்வொரு டாப்பிக்கையும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஒரு ஈஸியாக புரியும் அப்படின்றனால தான் இதை இந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும்னு நினச்சா தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்லேயோ இல்லாட்டி எனக்கு மெயிலோ அனுப்புங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இம்மிடியேட்டாக வரும். Thank you so much.